Physical activity ரொம்ப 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 முக்கியம். சிறு வயதிலிருந்தே ஆடி ஓடி வளர்க்கக்கூடிய ஒரு பழக்கம் குழந்தைகள்ட்ட இருக்கணும். 3ஆம் கிளாஸ்லயே நீட்டுக்கு சேர்த்து ஜேஇக்கு சேர்த்து அவன் பாதி நேரம் அப்படியே உட்கார்ந்துருக்கான் கம்ப்யூட்டர் முன்னாடி. எத்தனை வீட்டுல பிள்ளைகள் சென்னையில கிளாஸ் ரூம்லயே எழுதி போட்டிருக்காங்க JEE 4A NEET 4B அப்படின்னு போட்டிருக்காங்க. எனக்கு அதை பார்த்தாலே கோவம் வருது. குழந்தை பருவத்தில் எதுக்காக இப்படியான ஒரு படிப்பு? பிள்ளைகள் ஓடி ஆடி வளரணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வீட்டு பிள்ளைகள் தினசரி 1 மணி நேரமாவது விளையாடுறானான்னு பார்க்கணும். சார் அவன் ஒரு பக்கம் போக மாட்டான் சார், அவன் உண்டு அவன் வேலை உண்டு அப்படியே இருப்பான் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அவன் ஒரு மனநோயாளியா உருவாயிட்டு இருக்கான்னு அர்த்தம். திரு திருன்னு ஓடிக்கிட்டு இருக்கான், நல்லா ஆடி பாடி மகிழ்ந்திருக்கான்னா அவன் நல்ல குழந்தையாக வெளியே வருவான். நண்பர்களே, குழந்தைகளை ஓடி ஆடி விளையாட வைங்க. சர்க்கரை வியாதி வந்துருச்சு, முதல் விஷயம் நடைப்பயிற்சி. 45 நிமிஷம் நடக்கணும், 1 மணி நேரம் நடக்கணும் ஒரு நாளைக்கு. நடைன்னா உடனே 10 பேர் சேர்ந்து கையை காலை ஆட்டிட்டு எல்லாரும் ஒன்னாச்சு, ஏ எடப்பாடி என்ன பண்ணார் தெரியுமா, ஸ்டாலின் என்ன பண்ணார் தெரியுமா, அந்த படம் இப்படிலாம் கதை பேசிட்டு போகாதீங்க. எங்க நான் பல கூட்டத்தில் பார்த்துருக்கேன், 10 பேர் ஒன்னா நடப்பாங்க, ஊர்வலம் போற மாதிரி. அவங்க பேசுறதெல்லாம் மன பதட்டத்தை உருவாக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அதுக்கு பேர் நடைப்பயிற்சி இல்லை. முடிந்த வரைக்கும் நடைப்பயிற்சியை தனியாக மேற்கொள்ளுங்க. அழகா காதுல எத்தனை விஷயம். உங்களுடைய புத்தக கண்காட்சிக்கு பவாச்சலத்துறை வரார், என்னுடைய காதின் நண்பர் அவர் தான். நான் எப்ப நடக்கும் போதும் அவருடைய கதை ஒன்றை கேட்டுக்கொண்டே நடப்பேன். அவர் ஒரு பெரிய புத்தகத்தை 15 நிமிஷத்துல அழகா சொல்லிடுவார். பெருங்கதையாடல் பேசுவதற்காக வருகிறார். நண்பர்களே, அவசியம் நீங்கள் அத்தனை பேரும் கேட்க வேண்டிய நிறைய நண்பர்கள் வராங்க. முத்துநலன் வராங்க, மதுக்கூர் வராங்க, பவா வராரு. ஒவ்வொரு நாளும் 1 மணி நேரம் இதுல வந்து கேட்கிற விஷயம் பல வகையில உங்க வாழ்க்கையை மாற்றும். குறிப்பா பவா செல்லத்துறையினுடைய கதைகள் பல விஷயத்தை மனசுக்குள்ள அப்படியே உற்சாகத்தை பொங்கி கொடுக்கும். ஒரு நாள் பவா இல்லையா, இன்னொரு நாள் பவா பாம்பே ஜெயஸ்ரீயோட பாட்டு கேட்பேன், ஒரு நாள் அருணா சாய்ராம் பாட்டு கேட்பேன், ஒரு நாள் வேற ஏதாவது ஒரு போட்காஸ்ட்ல வந்து 4 பேர் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க, அதை கேட்டுக்கொண்டு போவேன். அப்படி நீங்கள் கேட்டுக்கொண்டு 1 மணி நேரம் நடை, ஆணும் பெண்ணும் கண்டிப்பா நடக்கணும். இது ஒண்ணு. நடந்தா மட்டும் போதுமா? போதாது. நடைக்கு அப்புறம் ஒரு 10 நிமிடமாவது உடல் பயிற்சி செய்யணும். தசைகளை வலுவாக்கணும். நல்ல டார்சிப்ளெக்ஷன், நல்ல காலை தட்டி தட்டி காலுக்கு எக்ஸசைஸ் பண்றது, குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ் பண்றது, ஹாம்ஸ்ட்ரிங் எக்ஸசைஸ் பண்றது, இப்படியான பயிற்சிகள் ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம். தினசரி ஒரு 10 நிமிடம் உடல் பயிற்சி, 5 நிமிடம் நல்ல மூச்சு பயிற்சி. இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஆக பொக்கிஷமான விஷயம் வந்து நல்ல மூச்சு பயிற்சிகளை பல அறிஞர்கள் சிவானந்தால இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு நிறைய பேர் மூச்சு பயிற்சியை கற்றுக் கொடுக்குறாங்க. உலகமே இன்னைக்கு மூச்சு பயிற்சிகளை எடுத்து பல நோய்களுக்கு பரிந்துரையாக செய்து கொண்டிருக்கிறது. அது பிறந்த இடத்தில் நாம் எத்தனை பேர் பயிற்சி செய்யறோம்னு தெரியல. நம்ம பழகணும். ரெகுலரா சர்க்கரை வியாதி இருக்கா கபால பாதி பிராணாயாமா, ரத்த கொதிப்பு இருக்கா சீத்தளி பிராணாயாமா, தூக்கம் வரலையா யோக நித்ரா, இப்படி பல பிராணாயாம பயிற்சிகள் வந்து எல்லாம் சொன்னோடனே இதெல்லாம் கத்துக்கிறதுக்கு போய் தவக்கோலம் பொறுக்கணும்னு அவசியம் இல்லை. 5 நிமிஷத்துல யூடியூப்ல கத்துக்கலாம். 5 நிமிடம் எத்தனை விஷயத்தை யூடியூப்ல கத்துக்கிறோம். இதுக்காக ஒரு 5 நிமிஷம் கத்துக்க முடியாதா? கற்றுக்கொள்ளலாம். அப்படி மூச்சு பயிற்சியை ஒரு 5 நிமிடம் வைத்து.